போன பாட்டு எங்க முடிஞ்சுன்னு ஞாபகம் இருக்குதா? நம்ம டேமனு ஒரு ரெண்டு பேர்ட்ட காசு கொடுத்து ஒத்தக்கண்ணனை கொல்ல சொல்லி அனுப்பிச்சிருப்பான். ஒரு கால் ஒத்தக்கண்ணை கிடைக்கலனா என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்க, எங்க குடும்பத்துல ஒரு ஆண் வாரிசு இறந்து போச்சு, அவங்க குடும்பத்துல ஒரு ஆண் வாரிசு இறக்கணும், சாட்சிக்கு எனக்கு தலை வேணும் அப்படின்னு கேட்டிருப்பான் போல. இவங்க இங்க வந்தானுங்க. டேமனோட ரூம்ல வந்து பார்த்தா டேமன் அங்க இல்ல. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ராணி அங்க இருக்கிறா. ராஜமாதாவோட மருமகன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஏன்னா ராஜமாதாவோட புள்ளைய இவ கட்டி இருப்பா, அதனால நான் மருமகன்னு. ஆனா அவங்க வழக்கத்துல கூட பிறந்தவங்களையே கட்டி வைப்பாங்க. ஆக்சுவலா இவ மருமக மட்டும் இல்ல, நம்ம ராஜா மாதாவோட மகளும் கூட. அவ கண்ணு முன்னாடியே பிறந்த ரெட்ட குழந்தையில ஆண் வாரிச அடுத்த சிம்மாசனத்துல உட்கார வேண்டிய அந்த ஆண் வாரிசோட தலையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டானுங்க. அவ கதறிக்கிட்டே ராஜமாதாவோட ரூமுக்கு ஓடியாருவா. இங்க பார்த்தா ராஜமாதா நம்ம தளபதி கூட உட்காந்துட்டு இருக்க, அதையெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கிற நிலைமையிலையா இப்ப பொண்ணு இருக்கிறா, என் புள்ளைய கொன்னுட்டாங்கன்னு உட்காந்து கதறுவா. ராஜமாதா பதறுவா. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறத இனி நாம பார்க்க போறோம். மொத்த அரண்மனையுமே அப்படியே கதி கலங்குது. எத்தனை பேர் உள்ள புகுந்திருக்காங்கன்னு தெரியல. அரண்மனையில் இருக்கக்கூடிய ஆட்களை முத காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு எல்லா பேரையும் சேஃப்கார்டு பண்றாங்க மெய்க்காவலர்கள். கூட்டம் ஆர்ப்பரிக்குது. அதே சமயம் ராஜமாதாவோட ரூம்ல இருந்து நம்ம தளபதி, இவரோட முக்கியமான பொறுப்பே ராஜாவோட மெய்க்காவல் படையோட தளபதி இவர். ராஜாவை தேடித்தான் முத போறார். ஏன்னா ராஜாவுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, அவரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இவருக்குன்னு போறார். அந்த பக்கம் நம்ம ஒத்தக்கண்ணனும் எந்த ரூட் வழியா அவங்க வந்திருப்பாங்கன்னு ஒவ்வொரு ரூமா போய் செக் பண்ணி அந்த ரகசிய சுரங்கப்பாதை வழியா தான் வந்திருக்கணுங்கிறத கண்டுபிடிக்கிறார். அப்புறம் அங்க சதறி கிடந்த ஒரு தங்க காசையும் எடுக்கிறார். இந்த காசுக்காகத்தானே ரெண்டு பேரும் இங்க கொலை பண்ணதுக்கு வந்திருந்தானுங்க, அதை அவன் கண்டுபிடிக்கிறான். அதே சமயம் மன்னரோ நம்ம ராஜ மாதாவோட மூத்த பையன், அவன் கதறான், துடிக்கிறான், என் பையனை கொன்னுட்டாங்களே, அரியணையோட அடுத்த வாரிசை கொன்னுட்டாங்களேன்னு என்ன பண்ணணும்னு தெரியாம இஷ்டத்துக்கு இருக்கிற எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். அந்த பக்கம் ராஜமாதா அழுகுறாங்க. ராஜமாதாவோட அப்பா ஓட்டோ ஹைட்டவர், அவரு இதுக்கெல்லாம் நீ கலங்க கூடாது வைக்க கூடாதுங்கிறார். என் பொண்ணோட நிலைமையை நினைச்சாதான் என் வயிறு பெத்த வயிறு பத்தி எரியுதுங்கிறாப்ல ராஜமாதா செத்து போன தான் பேரனை நினைச்சு தான் பொண்ணை நினைச்சு வருத்தப்பட்டு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நாம செஞ்ச பாவங்கிறாங்க. அப்படி என்னத்தை நாம பாவத்தை பண்ணிவிட்டோம் அப்படின்னு தாத்தா கேட்கிறாரு ஓட்டோமேன். எல்லாம் வேணும் எல்லாம் வேணும்னு இருந்தா முன்ன பின்ன ஆகத்தான் செய்யணும், ஆகும், அதை நாம சமாளிக்க கத்துக்கணும், இதுலயும் ஒரு நல்லது இருக்குன்னு எந்த நிலைமையில எப்படி பேசுறாருன்னு பாருங்க. அதுக்குள்ள வட்டமேச மாநாடு கூடிடுச்சு, ஸ்மால் கவுன்சில் கூடிடுச்சு, எல்லா பேரும் இருக்கிறாங்க. மன்னர் வந்து கையா புய்யான்னு கத்துறாரு. முத வேலையா தளபதியை பார்த்து அடுத்த வாரிசை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னோடது, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்டா இவன் எல்லாத்தையுமே சொல்லிட முடியுமா என்ன, இல்ல நான் தூங்கிட்டேன் அப்படிங்கிறான். பெட்ல தூங்கிட்டியா, என் வாரிசுங்க செத்துக்கிட்டு இருக்கு, நீ தூங்கிட்டியா அப்படின்னு கோவப்படுவார். அப்புறம் அந்த ஸ்மால் கவுன்சில் இருக்கக்கூடிய மித்த ஆட்களையே சந்தேகப்படுவார் மன்னர். உங்கள யாராவது பழி வாங்குறதுக்காகவோ என்ன டிஸ்டர்ப் பண்றதுக்காகவோ இதை செஞ்சிருந்தா அப்படின்னு பழி போட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம தாத்தா ஓட்டோ ஹைட் அவர் தான், இப்படி எல்லாம் யார் மேலேயும் பழி போடக்கூடாது, கண்டிப்பா அதை பண்ணிருக்க வேண்டியது டிராகன் ஸ்டோன்ல இருக்கிற நம்ம எதிரிக தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே மன்னர் யுத்தத்தை ஆரம்பிப்போம், இனி யுத்தம் தான் யுத்தம் தான், நான் யுத்தத்தை உடனே அறிவிக்கிறேன் அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்கிறான். அப்போ இந்த அரண்மனையோட மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஒத்தக்காலனங்க இருப்பார். இந்த மாதிரி ஒத்தக்கண்ண ஒத்தக்காலன் இப்படி எல்லாம் பேசுறேனே, நீ வந்து பாடி ஷேம் பண்ற அப்படி இப்படின்னு தயவு செய்து யாரும் பேச வேண்டாம். முடிஞ்ச வரை நான் மித்த இந்த நம்ம ஹாலிவுட் படங்களெல்லாம் பேசும்போது பழைய மாதிரியெல்லாம் இல்லை, நிறைய நம்ம குறைச்சிட்டோம். ஆனாலும் இந்த கதையில பொறுத்தளவுல ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கேரக்டரோட பேரையுமே நான் மறந்து நானே தப்பு தப்பா சொல்லுவேன். அதெல்லாம் நீங்க கமெண்ட்ல கரெக்டாக கண்டுபிடிச்சு என்ன ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்க எளிமையான தமிழ்ல பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். அதனால பாடி ஷேமிங்கை ஆதரிக்கிறவன் நான் இல்லை. நிஜத்துல அப்படி யாரையும் நம்ம செய்யறது இல்லை. இந்த மாதிரி கதைகளை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எங்களுக்கு வேற வழி இல்லை. அதுவும் இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடான பயங்கர குழப்பமா ஏகப்பட்ட உறவுமுறை, ஏகப்பட்ட வித்தியாச வித்தியாசமான பேருக, இதுல எல்லாம் இப்படித்தான் பேசி ஆனு வேற வழி இல்லைங்க. அதையும் தாண்டி இல்லப்பா நீ பண்றப்பா வைக்கிறப்பா பாடி ஷேம் பண்றப்பா அப்படின்னு பேசுறவங்க பேசிக்கங்க. நான் மைண்ட்ல பட்டதா ஓப்பனா பேசிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் இதை பத்தி மறுபடியும் மறுபடியும் விளக்கம் கொடுக்க விரும்பவில்லை. சோ இந்த அரண்மனையை பாதுகாக்க வேண்டிய அந்த ஒத்தக்காலானவர் வரார். வந்து ஒரு பயலை பிடிச்சிருக்கிறோம், ரத்தக்கரையோட இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருந்த அரண்மனையை விட்டு வெளியில அவங்கிட்ட ஒரு சாக்கு பை இருந்தது, அந்த சாக்கு பைக்குள்ள வெட்டி எடுக்கப்பட்ட குழந்தையோட தலை இருந்ததுன்னு வந்து அப்டேட் கொடுக்குறான். உடனே அந்த பயலை நானே வெட்டி வீசுறேன்னு அப்படியே மன்னர் அருவா எடுத்துட்டு, ஐ மீன் வாழை எடுத்துட்டு வெட்டுறதுக்கு வர்றார். தளபதி தான் தடுத்து நிப்பாட்டுவாள், பொறுமையா இருப்பா, அவனை விசாரிக்கணும், யாரு காசு கொடுத்து கொல்ல சொன்னாங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தாத்தா ஓட்டோ ஹைட் அவர் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். அப்புறம் எல்லாரும் பேசி கண்டிப்பா இந்த பாவத்தை பண்ணது ரெனேராவா தான் இருக்கணும்னு பேசி ஒரு முடிவு பண்றாங்க. இந்த நாட்டுல இருக்கிற பொதுஜனங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ராஜமாதாவோட மூத்த பையன் மன்னனா பதவி இருக்கும்போது நம்ம அத்தகாரி டிராகன்ல ஏறி எல்லா பேரையும் பயமுறுத்திட்டு அங்க தப்பிச்சு போனா பாத்தீங்களா, அதை ஒரு கெட்ட சகுனமா பார்த்தாங்களா. ரெனேரா தான் சிம்மாசனத்துல உட்காரணும்னு மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா. பத்தாததுக்கு ரெனேராவோட ரெண்டாவது பையனை நம்ம ஒத்த கண்ணை கொன்னா இல்லையா, அதனால இவங்க எல்லாரையுமே குழந்தைய கொலை பண்ணவங்கன்னு ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சா. இப்போ அரசியலை நம்ம பிளே பண்ணணும், அரசியலை ஆடணும், இறந்து போன அந்த குழந்தைய நாம தெரு தெருவா ஊர்வலமா பாடிய தூக்கிட்டு போகணும், ஊர்ல இருக்கிற அத்தனை பொதுமக்களும் இதை பார்க்கணும், இந்த பாவத்தை பண்ணது ரெனேரா தான் சொல்லிட்டு ரெனேராவை எல்லா பேரும் திட்டணும், இப்படி எல்லாம் திட்டம் போடுறாரு தாத்தா. ஆனா மன்னர் ஒத்துக்கல. செத்த ஒரு நாயோட பணம் மாதிரி என் புள்ளையோட பணத்தை இழுத்துட்டு போகணுமா, முடியாதுங்கிறார். ராஜமாதாவோ ஏப்பா உங்க புத்தி இப்படி எல்லாம் யோசிக்குதுன்னு டென்ஷன் ஆகுறாங்க. நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? எப்படி இருந்தாலும் இறந்த இளவரசரோட பாடியை டிராகன் பிட்ல வச்சு தானே நம்ம எரிப்போம், அது வரைக்கும் நாம ஊர்வலமா எடுத்துட்டு போவோம், இது ஒன்னும் அசிங்கம் கிடையாது, இதுதான் மரியாதை கௌரவம்னு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. தாத்தா இன்னும் கண்ணியம் பண்றாப்ல. இளவரசர் யுத்தத்துக்கு போய் நமக்கெல்லாம் நிறைய உதவி செய்ய வேண்டிய ஒருத்தர், ஆனா பாவம் கொன்னுட்டானுங்க, ஆனா செத்தாலுமே நமக்கு அவரால உதவி செய்ய முடியும். எப்படி எப்படின்னா, அப்படி ஊர்வலமா பாடியை எடுத்துட்டு போகும்போது ஊர் உலகம் எல்லாம் அதை பார்த்து நமக்கான சப்போர்ட்டை கொடுக்கும், நம்மளோட பலம் ரெண்டு மடங்காக்குறதுக்கு இளவரசர் செத்து நமக்கு உதவி செய்கிறார் அப்படி இப்படின்னு பேச மன்னனால ஒரு முடிவெடுக்க முடியல. அம்மானு ராஜமாதாவை தான் கூப்பிடுறான். ராஜமாதாவும் நாம போற பாதை ரொம்ப கடினமான பாதையா தெரியுது, இருந்தாலும் இதைத்தான் செஞ்சாகணும் தம்பி, ஒத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இவனும் ஒத்துக்கிறான். லாஸ்ட் மினிட்ல தாத்தா இன்னும் அந்த சென்டிமெண்ட்டை எக்ஸ்ட்ரா பண்ணணுங்கிறதுக்காக பணத்தை அப்படி ஊர்வலமா எடுத்துட்டு போகும்போது பின்னாடியே ராஜமாதாவும் போகணும், அந்த குழந்தையுடைய அம்மாவும் போகணும், அப்பதான் மக்கள் எல்லாம் பார்த்து இன்னும் நமக்காக பரிதாபப்படுவாங்க, சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு போட்டு வர்றார். ராஜமாதாவுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் தாத்தா சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். அங்க போய் தான் பொண்ணை பார்க்க போறா, செத்து போன அந்த குழந்தையுடைய அம்மாவை. இந்த மாதிரி நாம பாடிக்கு பின்னாடி போகணுமான்னு சொன்னதும் எனக்கு விருப்பம் இல்லைங்கிறாங்க. இல்ல, நாம சிம்மாசனத்தோட பிரதிநிதிகள், நாம கண்டிப்பா ஸ்மால் கவுன்சில் வட்டமேச மாநாடு என்ன சொல்லுதோ அதை செய்யணும், அது நம்ம கடமை, வா கிளம்பணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்புறம் நேற்று ராத்திரி நீ உள்ள வரும்போதுன்னு தன்னை பத்தியும் தளபதியை பத்தியும் ஏதோ சொல்ல வர இவ அதை பத்தி நான் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பிடுறா. என் பிள்ளைக்கு போட வேண்டிய துணி இந்த அங்கன்னு கொடுத்துட்டு கிளம்புறா. கட் பண்ணா இப்போ தேர்ல பாடியை வச்சிருக்காங்க. அந்த சின்ன குழந்தையுடைய தலையை வெட்டி எடுத்துட்டு போறதுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ தெரியல அந்த பாவிகளுக்கு. தலையையும் பாடியும் சேர்த்து அழகா தச்சு வச்சிருக்காங்க. அம்மாவும் பாட்டியும் பின்னாடி உட்கார அப்படியே தேரு முன்னாடி போய்கிட்டு இருக்குது. இது பத்தாதுன்னு பாருங்க ரெனேராவோட வெறிச்செயலை பாருங்க பாருங்கன்னு ஒருத்தவன் தண்டோரா போட்டுக்கிட்டே போறான் முன்னாடி. ஊருக்காரங்கெல்லாம் பார்த்து அழுகுறாங்க. நாங்க உங்களுக்காக கூட நிப்போம் நிப்போம் நிப்போம்னு சத்தம் போடுறாங்க. இதெல்லாம் அங்கிட்டு. இந்த பக்கம் தலையை வெட்டி தனியா எடுத்துட்டு போயிட்டு இருந்தான்ல அந்த பயல பிடிச்சி ஜெயில போட்டிருக்கிறாங்க இல்ல, அவனை சித்திரவதை பண்றதுக்காக விதவிதமான எக்யூப்மெண்ட்டை கொண்டு வந்து வைக்கிறாரு நம்ம ஒத்தக்கால. இதெல்லாம் எதுக்கு, என்ன சித்திரவதை பண்றதுக்கா? வேண்டாம் நானே சொல்லிடுறேன், டேமன் தான் என்ன அமுச்சு வச்சான், எலி பிடிக்கிற ஒத்தவன் தான் என்ன கூட்டாளியா சேர்த்துக்கிட்டான்னு எல்லாத்தையும் சொல்றாப்ல. எலி பிடிக்கிறவன பேர் என்னன்னு கேட்டா பேரெல்லாம் கரெக்டான பேரா சொல்லியிருப்பாங்க, பேரெல்லாம் நாங்க பயன்படுத்துறது இல்லைங்கிறார். டேமன் பிரபலங்கிறதுனால டேமனோட பேரு இவனுக்கு தெரிஞ்சிருக்குது. நான் உன்னை சித்திரவதை பண்ண போறது இல்ல, அந்த வேலையை செய்யறதுக்காக மன்னர் வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்ல திரும்பி பார்த்தா மன்னர் இங்க வராரு. அவன் ஒரு சைக்கோ, இங்க வந்து என்ன கூத்து பண்ண போறான்னு தெரியல. அந்த பக்கம் பார்த்தா தேர் போச்சுல்ல, பாடியை தூக்கிட்டு நடுவுல ஒரு பள்ளம், பள்ளத்துல தேரோட சக்கரம் மாட்டிக்கிச்சு, தேரு நகரல. காவலர்கள்லாம் ஓடி போய் தேரை நகட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த கேப்ல பொதுமக்கள் எல்லாம் ராணியையும் ராஜ மாதாமையும் அப்படியே சூழ்ந்துகிட்டு தங்களோட ஆறுதலையும் சப்போர்ட்டையும் தெரியப்படுத்துறாங்க. ஆனா ராணிக்கு பொதுவா இந்த மாதிரி ஊர்க்காரங்களை பாக்குறதோ பொதுமக்களை பாக்குறதோ அவங்களோட பழகுறதோ இதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. எல்லாம் கொஞ்சம் ராயலாவே வாழ்ந்து பழகினவன். இப்படி திடீர்னு பொதுஜனம் எல்லாம் பக்கத்துல அப்படி நெருங்கி வரதை பார்த்துட்டு அவங்க ஒரு மாதிரி பீதி அடைகிறாங்க. குழந்தையுடைய பாடியை வேற எதுக்கு இருக்கிற அந்த தேர்ல இருக்குது, சக்கரத்தை பிடிச்சி ஆட்டி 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 வெளியில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த பக்கம் குழந்தையுடைய தலையை வெட்டினான்ல அந்த பாவிய மன்னர் வந்து சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் இந்த பக்கங்க கிங்ஸ் லேண்டிங்ல நடக்கிற கதை. இப்போ டிராகன் ஸ்டோன்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறோம். அங்க நம்ம ரெனேராவோட தலைமையில முக்கியமான ஆட்கள் எல்லாம் ஒண்ணு கூடி, என்ன நான் அந்த பச்சை குழந்தைய கொன்னனா, என்னோட ரெண்டாவது புள்ளைய கொல்லும் போது கூட எல்லா பேரும் ராஜமாதாவை தான் கொலகாரி கொலகாரின்னாங்க. ஆனா எனக்கு தெரியும் கண்டிப்பா என் புள்ளைய கொல்ல சொல்லி என் ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஒரு உத்தரவு போட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு பேசுறாங்க நம்ம ரனேரா. கூட இருக்கிற ஆட்களோ அது உங்க பெருந்தன்மை, ஆனா இப்ப பாருங்க நீங்க செய்யாத கொலைய நீங்க தான் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்க மேல பழிய போட்டு மக்களோட ஆதரவை எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம 7 தேசங்களுக்கும் செய்தி அனுப்பி அவர்களோட ஆதரவையும் கோர்றாங்க. நாம பலவீனம் அடைந்து கொண்டே இருக்கிறதாக சொல்றாங்க. நம்மளை இப்படி பலவீனப்படுத்தணுன்றதுக்காகவே ராஜமாதா தாம் பேரனை பலி கொடுத்துட்டான்னு சொல்லும்போது பார்த்து பேசியாயோ அப்படின்னு ரனேரா பொங்குறா. என் ஃப்ரெண்டா பேர் பட்டவை இல்ல, ஆனா எல்லாரும் என்ன இப்படி பழி போட்டு பேசிட்டு இருக்கிறாங்களே, இப்படி எல்லாம் கூத்து நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனா டேமனு ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான். எதுக்கு நம்ம அத்தகாரி மட்டும்தான் இந்த பயல கரெக்டா சந்தேகப்பட்டு ஒரு பார்வை பாக்குறா. கொஞ்சம் லேட்டான பிறகுதான் நம்ம டேமன் ஏதாவது குட்டிகளாட்டா பண்ணிருப்பானோன்னு ரெனேராக்கு டவுட் வருது. கட் பண்ணா இப்போ டேமனை மட்டும் தனியா கூட்டு போய் ரூம்ல வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு பார்த்ததுல நான் கொல்ல சொல்லி அமிச்சது ஒத்தக்கண்ணனை தான். ஒரு கால் ஒத்தக்கண்ணன் கிடைக்கலன்னா பையனுக்கு பையன், ரத்தத்துக்கு ரத்தம், இதுதான் நான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறான். ஆடா பாவி, இப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா பச்சை குழந்தையும் பையனுக்கு பையன், ரத்தத்துக்கு ரத்தம்னு கணக்குல வருது. பச்சை குழந்தைய அந்த அடியாட்கள் கொன்னுட்டாங்களேன்னு அவங்க வருத்தப்படுறாங்க. ஆனா நான் குழந்தைய கொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கல, அனந்தமிகள்ல யாராவது ஒருத்தவனை கொண்டுட்டு வந்திருந்தா பரவாயில்ல, குழந்தைய கொண்டு வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, அது தப்பு தான் அப்படிங்கிறாப்புல பேசுறாரு. ஆரம்பத்துல இருந்தே பாக்குறேன், உனக்கு கிடைக்க வேண்டிய சிம்மாசனம் எங்க அப்பா மன்னரா இருக்கும்போது அவர் சாகர திருவாயில சிம்மாசனத்துல உட்காரணும்னு நீ பார்த்த, அதுக்கப்புறம் என்னென்னமோ ஆகி போய் இப்போ என்ன நீ தலைமையில ஏத்துக்கிறன்னு நினைச்சிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஆனா இன்னும் உனக்கு அரியணையின் மீது ஆசை இருக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. இல்ல, நான் இப்பயும் உனக்காக சேவை பண்றதான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உன்னோட ராணுவ பலத்தை கூட்டுறதுக்காக தான் இப்பயும் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறாப்ல. நான் பிரசவ வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன் குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு பிரசவ வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ போர் தொடுப்பதற்கான வேலையை பண்ணிக்கிட்டு இருந்த, ஏன் மேல அக்கறைப்படல, வயிற்றுல வளர்ந்த உன் குழந்தை மேலேயும் அக்கறைப்படல, உனக்கு எப்பவுமே சிம்மாசனம் தான் முக்கியம் இல்ல அப்படி இப்படின்னு பேச இவனுக்கு விருட்டுன்னு கோவம் வருது. உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குன்னு இந்த அம்மாவே பார்த்து பேசுது, பேத்தட்டிக்குங்குது. போயும் போய் ஒரு குழந்தைய கொன்னு இருக்கேடா பாவி அப்படின்னு பேச இவன் கோவப்பட்டுட்டு விறுவிறுன்னு அங்கிட்ட இருந்து கிளம்பிடுறான். ஆனா it's a mistake, தவறு. பச்சை குழந்தைய கொல்லுவாங்கன்னு டேமன் கூட எதிர்பார்க்கலதான். டேமன் இப்படி எதுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஒரு மேட்டர் தெரியும்ல, மறந்துருப்பீங்களா? டேமனோட ரெண்டாவது பொண்டாட்டி தான் நம்ம ரனேரா இப்ப கட்டிக்கிட்டது. டேமனோட மொத பொண்டாட்டிக்கு பிறந்த மொத பொண்டாட்டி செத்து போச்சு, அதுக்கு பிறந்த ஒரு பொண்ணு எதுக்கு வருவா, பேரு பேலாவா சம்திங் வரும். அப்பா அப்படின்னு கூப்பிட்டாலும் டேமன் நிக்காம போயிடுறான். அப்புறம் பேலா உள்ள வரா, டேமனோட பொண்ணு உள்ள வரா. சொல்லுங்க சித்தின்னு வந்து நிக்குது. நீ உடனே கிங்ஸ் லேண்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுங்கிறத வேவ் பாக்குறதுக்கு யாராவது ஸ்பை முடிஞ்சா செட் பண்ணு, அவங்க யுத்தத்துக்கு கிளம்பி வரதா இருந்தா நமக்கு முன்னாடியே தெரிஞ்சாகணும்னு ரெனேரா உத்தரவு போடுறாங்க. ஓகே நான் பாத்துக்கிறேன் சித்திங்கிறா. அப்புறம் கடைசியா அந்த குழந்தைய கொன்னதுக்கான காரணம் நீங்க இல்லைன்னு எனக்கு தெரியும், கொன்னது எங்க அப்பாவா அப்படின்னு கேட்க ஆமான்னு ஸ்ட்ரைட்டா பதில் சொல்லல. உங்க அப்பன் செய்ய வேண்டியதை செஞ்சுதான் ஆகணும், அவன் வழி தனி வழி, கடினமான வழி, அதுல அவர் போய்தான் ஆகணும், நீ போய் வேலையை பாருமான்னு அனுப்பிச்சு வச்சுறாங்க. டேமன் யுத்த கவசத்தை போட்டுக்கிட்டு தன்னோட செவப்பன்ல ஜெய்ஜாண்டிகா கொகையை விட்டு வெளியில வரா. அப்படி எகிரி குதிச்சு டிராகன் பறந்து போகும்போது எப்படா இந்த டிராகன் யுத்தம் பண்ணும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவலா இருக்கும். இந்த பக்கம் கிங்ஸ் லேண்டிங்ல மன்னரை பிள்ளைய பறிகொடுத்த ராணி படிக்கட்டுல ஏறும்போது எதுக்க பாக்குறா. ஏதாவது ஆறுதலா நாலு வார்த்தை புருஷங்காரன் பேசுவான்னு பார்த்தா பேசலையே, கண்டுக்காம போயிட்டே இருக்கிறான். செத்து போன அந்த குழந்தையுடைய தொட்டி இருக்கும்ல, அந்த தொட்டியை அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம தளபதி பார்த்துட்டு குழந்தைய காப்பாத்தாம விட்டுவிட்டோமேன்னு ஒரு மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இறந்து போன அந்த குழந்தையுடைய படுக்கை எல்லாத்தையும் அங்கிருந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரெனேராவுக்கு மொத்தம் 6 குழந்தைங்க. அதுல ஆறாவதா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தை தான் போன episode ல பிறக்கும் போதே இறந்து பிறந்திருக்கும். அது போக மீதி 5 பசங்களா, அதுல ரெண்டாவது பையனை தான் அந்த டிராகன் கடிச்சு துப்பி இருக்கும். அது போக மீதி 4 பேரா, அதுல மிச்ச மீதி குழந்தைகளை தான் இங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இந்த பக்கம் நம்ம தளபதி விறுவிறுன்னு போறா. சாப்பிடுற இடத்துல பார்த்தா ஒரு மெய்க்காவல் வீரர், நல்லா பார்த்தா தெரியும் இவங்க ரெட்டை. ஒருத்தன் இங்க கிங்ஸ் லேண்டிங்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட புது மன்னருக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறான். இவன் கூட பிறந்த இன்னொரு ரெட்டை தான் அந்த பக்கம் ரெனேராவுக்காக அங்க சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். தளபதி வந்து இந்த ட்ரெஸ்ல பின்னாடி அப்படி தொங்க விடுறாப்புல ஒரு துண்டை தொங்க விட்டுருப்பாங்கல்ல, அது எப்பவுமே மெய்க்காவல் வீரர்களுக்கு வெள்ளையா இருக்கணுமா, இது சகதியா இருக்கும். ஏன்டா சகதியா இருக்குன்னு விசாரிக்கிறாரு. நேத்து அந்த பாடியை எடுத்துட்டு போகும்போது கீழே குண்டும் குழியுமா இருந்ததுல, அந்த சகதியெல்லாம் அப்படியே நம்ம மேல பட்டிருக்கு, அந்த குண்டும் குழிக்கு முத ஒரு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி சாப்பிட போவார். இப்ப சாப்பிடாத மெய்க்காவல் வீரர்களான நம்மளோட துணி ஏன் நம்ம வெள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னா அந்த மாதிரி நம்ம மனசு இருக்கணும், நம்மளோட விசுவாசம் இருக்கணும், அழுக்கு இல்லாத விசுவாசத்தை நாம நம்ம ராஜாக்களுக்கு காட்டணும், அப்படித்தான் நீ காட்டுறியா அப்படின்னு கேட்கிறார். ஏன் என் விசுவாசத்துல என்ன குறை அப்படின்னு இந்த ரெட்டை கேட்பான். என்ன குறையா, உன் கூட பிறந்தவன் இப்போ நம்ம எதிரியை கூட சேர்ந்து ரெனேராவுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். உன்னோட பாதுகாப்புல இருக்கும்போதுதான் இந்த குழந்தையும் நேத்து கொல்லப்பட்டது. அப்ப நான் உன் விசுவாசத்தை சந்தேகப்படலாமே அப்படின்னு இவர் கேட்கிறார். இல்ல, என்ன நீங்க சந்தேகப்படுறது நியாயமே இல்லைன்னு இவன் வாராடுவான். குழந்தை சாகும்போது நீ எங்கடா இருந்த அப்படின்னு தளபதி கேட்கிறார். நான் மன்னரோட பாதுகாப்புக்காக இருந்தேன். குழந்தை சாகும்போது நீங்க எங்க சார் இருந்தீங்க அப்படின்னு ரெட்டை கேட்கிறான். நான் ராணியோட பாதுகாப்புல, அவங்க பேர் என்னது, ராஜமாதாவோட பாதுகாப்புல இருந்ததா தளபதி சொல்லுவார். இப்படியே ஒரு மாதிரி வாக்குவாதாகும். அதுக்கப்புறம் சரி, என்னோட லாயல்ட்டியை ப்ரூவ் பண்ண, என்னோட விசுவாசத்தை ப்ரூவ் பண்றதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு ரெட்டை கேட்கறான். நீ என்ன பண்ணணும்னா, யாருக்கும் தெரியாம யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீ டிராகன் ஸ்டோனுக்கு போய் ரனேராவை கொல்லணுங்கிறார். தனியாவான்னு கேட்கறான். எப்படி அவ்வளவு பெரிய படை பாதுகாப்பு அதை எல்லாம் தாண்டி என்னால போய் ரனேராவை கொல்ல முடியும்னு கேட்டா, உன்ன மாதிரியே ஒருத்தர் ரெட்டை அங்க இருக்கான்ல, அவனுக்கு பதிலா நீ உள்ள போயிடு, உன்னை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, ராணியை ஈஸியா நெருங்கிடலாம், கொன்னுடலாம், யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே யுத்தத்தை முடிச்சு வச்ச அந்த பெருமை ஒன்ன வந்து சேரும், என்ன சொல்ற, கிடைக்கிற பேரையும் புகழையும் நினைச்சு பாரு அப்படின்னு நல்லா ஏத்தி விடுறாரு. அவனும் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். கட் பண்ணா இங்க டிராகன் ஸ்டோன்ல டேமனோட மக பேலா அம்பு விட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பா. இந்த பக்கம் ரெனேராவோட மூத்த பையன் அவன் அவளை தேடி வரான். என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்டா, பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், சம்டைம்ஸ் எங்க அப்பனை கண்டாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவன் செயலும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு பேசிட்டு இருக்கிறான். எனக்கு எங்க மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு மீன் பிடிக்கிற பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறப்பல அந்த பொண்ணு சொல்லும். உடனே இவன், எனக்கு என்னோட குருவை பிடிக்கும். யார சொல்றான் தெரியுதா? ஸ்ட்ராங்கு, தளபதி ஸ்ட்ராங். உண்மையை சொல்ல போனா ரெனராவோட முதல் 3 குழந்தைகளோட நெஜ அப்பா அந்த ஸ்ட்ராங்குங்கிறவர் தான். season 1லயே அவர் கொலை செய்யப்பட்டிருப்பார். அவர் உயிரோட இருக்கும்போது இந்த பசங்களை நல்லா பாத்துக்கிட்டாரா, அவரை பத்தி பெருமையா சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா அவர் தான் தன்னோட உண்மையான அப்பாங்கிறது இந்த பையனுக்கு தெரியுமோ தெரியாதோ பாவம். கிங்ஸ் லேண்டிங்ல ஒரு உல்லாச விடுதியில நம்ம ஒத்தக்கண்ணனும் ஹாயா ஒரு அம்மா கூட உட்காந்து மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன கொலை பண்றதுக்காக அவங்கள அனுப்பிச்சிருக்கிறாங்க, நான் கிடைக்கலன்னா அந்த சின்ன பையனை கொன்னுட்டாங்க பாவம், என்ன அப்பேற்பட்ட எதிரியா நினைக்கிறதுனால தானே தூங்கிட்டு இருக்கும்போது என்ன கொலை பண்ண பாத்துருக்கானுங்க இப்படி அவன் பேசுறான். அது மட்டும் இல்லாம season 1ஓட எண்டிங்ல நீங்க பாத்திருப்பீங்க, ரெனேராவோட ரெண்டாவது பையனை சும்மா பயமுறுத்துறதுக்காகத்தான் வானத்துல அப்படி விளையாண்டுகிட்டு இருந்தேன், ஆனா என்னோட டிராகன் என் கட்டுப்பாட்டையும் மீறி அந்த வயலை டிராகனோட சேர்த்து கடிச்சு துப்பிடுச்சு, நான் அந்த இடத்துல கோவப்பட்டு இந்த மாதிரி சீண்டி இருக்கவே கூடாது அப்படின்னு வருத்தப்படுறான். கட் பண்ணி இப்போ கிங்ஸ் லேண்டிங்ல இருக்கிற ஒரு குடும்பத்தை காட்டுறாங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை போல, போதுமான அளவு மருந்து கிடைக்கல, சாப்பாடும் போதுமான அளவு இல்ல, ஒவ்வொரு ரேட்டையும் ஒரு தக்காளியோட விலை 20 ரூபா அப்படின்னா அங்க 60 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்களா. விலைவாசி எல்லாம் கூடி போச்சு. காரணம் என்னன்னா அந்த நேரோசியில இவங்களுக்கு உள்ள வரக்கூடிய அந்த போக்குவரத்து எல்லாத்தையுமே நம்ம பசங்க தடுத்து வச்சிருக்காங்க. சோ இருக்கிற இருப்புக்குள்ளதான் இவங்க சாப்பிட்டாகணும். போதுமான அளவு சாப்பாடு கிடைக்கலன்னா மக்கள் எல்லாம் பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இனி கொஞ்சம் கொஞ்சமா கிங்ஸ் லேண்டிங்ல மன்னர் ராஜமாதா இருக்கிற அந்த ஏரியால நடக்கவிருக்கிறதோ என்னவோ. வீட்டுல இருக்கிற இந்த ஆளு மன்னர் நமக்கு ஏதாவது நிவாரணம் தருவாருங்கிறாப்ல. நிவாரணம் தர்றேன்னு மன்னர் சொன்னாரு, ஆனா எப்போன்னு சொன்னாப்லையா, யுத்தம் வந்தா நம்ம நகரத்தையே நாசம் பண்ண டிராகன்ஸ் வருமே அப்படின்னு அந்த அம்மா வருத்தப்படுது. கட் பண்ணி இப்போ துறைமுகத்தை காட்டுறாங்க. குறிப்பா நம்ம மாமனை அத்தகாரியுடைய ஹஸ்பண்ட் நம்ம மாமனை காப்பாத்தி இருப்பாப்ல இல்ல ஒரு மொட்டை, அவர் துறைமுகத்துல அங்கங்க எடுபடி வேலை மாதிரி தான் பாத்துட்டு இருக்கிறாரு. அவரை காட்டுறாங்க. அவரோட தம்பி ஒருத்தங்க வந்திருக்கிறான். அண்ணன் அப்படியே முழுக்க முடி இல்லாம மொட்டையா இருந்தாருன்னா தம்பி ஜடாமுடியோட இருக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, அத்தகாருடைய ஹஸ்பண்ட் பேரு கார்லஸ் நினைக்கிறேன், கார்லஸ் மாமா உனக்கு கடன் பட்டு இருக்கிறார், அவர் உசுரை நீ காப்பாத்தி இருக்கிற, ஏதாவது கேட்டா செஞ்சிருவாரே அப்படின்னு கேட்டா, அவர் உசுரை காப்பாத்துனதை வச்சு நான் காசு பார்க்க விரும்பல, பதவி கேட்க விரும்பல, அதெல்லாம் தப்பு தம்பி, வா வீட்டுக்கு போலான்னு தம்பியை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறான். இவரோட ஒரு கப்பலை சரி பண்ற வேலையை மொட்டையும் அவருக்கு சொந்தமான ஒரு 12 கப்பலை ஓட்டுவதற்கு ஆள் தேவைன்னு விளம்பரம் பண்ணிருக்காங்க போல. அந்த 12 பேர்ல ஒரு ஆளகணும்னு சொல்லிட்டு இந்த தம்பிகாரன் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். கட் பண்ணி இப்போ அந்த கார்லஸ் மாமாவையும் நம்ம அத்தகாரியையும் காட்டுறாங்க. டேமனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. டேமனை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறான்லங்கிறாப்ல. டேமன் எங்கன்னு கேட்டா ஹாரன்ஹால் அரண்மனைக்கு போயிருக்கிறாப்லையா. மன்னிப்பு கேட்டுதான் ஏதாவது புலம்பிக்கிட்டு இருப்பான், ஒருவேளை அவன் பண்ண அந்த பாவத்துக்கு மன்னிப்பு கிடைச்சா அது நம்ம எல்லாருக்கும் கிடைச்சாப்லன்னு பேசிட்டு இருக்காங்க. டேமன் மன்னர் மாதிரியே நடந்துக்கிறான்ல அப்படின்னு பேச அதுக்கு மாமா என்ன சொல்றாரு, மன்னரோட தம்பி விட்டிருந்தா அவனே மன்னராயிருப்பான், அவங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க, ஏன் என்ன எடுத்துக்கோ, எங்க அண்ணன் ஒரு அரசன், ஆனா எனக்கு அரச பதவி கிடைக்கலையே, ஆனா நானும் ஒரு மன்னர் மாதிரி இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு தானே இருக்கிறேன், மேனேஜ் பண்ணிட்டு தானே இருக்கிறேன்னு வக்காலத்து வாங்குறாரு கார்லஸ் மாமா. இங்க டிராகன் ஸ்டோன்ல ரெனேரா டேமனோட கைதியா இருக்கிறாள்ல புழுன்னு ஒருத்தி, கிங்ஸ் லேண்டிங்ல இருந்து இந்த பக்கம் வந்து செட்டில் ஆனால அவளை கூப்பிட்டு விட்டு என்னோட சிம்மாசன அதிகாரம் எனக்கு கிடைக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு எதிரிகளோட சேர்ந்துட்டு என்ன பத்தி தப்பு தப்பா புரளி கிளப்புனது நீ தானே அப்படின்னு கேட்க, ஆமா, ராஜமாதாவோட அப்பாவின் உத்தரவின் பேர்ல நான் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், உங்க அரசாங்கத்திலிருந்து ஏதாவது உத்தரவு வந்தாலும் நாங்க அதையும் செய்வோம், அது எங்க கடமையா அப்ப இருந்தது செஞ்சுட்டு இருந்தோங்கிறாங்க. சரி, ஆனா நேத்து கிங்ஸ் லேண்டிங்ல என்ன நடந்தது தெரியுமா, அந்த பாவத்துல உனக்கும் பங்கு இருக்கான்னு கேட்டா, ஆமா, கிங்ஸ் லேண்டிங்ல அங்க இருக்கிற அரசாங்கத்தை எதிர்க்கிற 2 பேரோட பேரை மட்டும்தான் டேமன் கேட்டார். அந்த 2 பேரை நான் கொடுத்தா எனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொன்னாரு, அதற்காக நான் அந்த 2 பேரை சொன்னேன், அவங்களுக்கு ஆகாத 2 பேரை சொன்னேன், ஆனா எனக்கு இன்னும் விடுதலை கிடைக்கலங்கிறாப்ல. உனக்கு விடுதலை கொடுக்க வேண்டிய டேமன் இப்போ ஹாரன்கால் அரண்மனை பக்கம் போயிட்டாரு அப்படின்னு ரெனேரா சொல்றா. எவ்வளவு நாள் அங்க ஹாரன்கால் அரண்மனையிலேயே அவர் தங்க போறாருன்னு கேட்டா, ஒரு வாரம் இருக்கலாம், இல்ல ஒரு மாசம் இருக்கலாம், இல்ல வாழ்நாள் முழுக்க அவர் அங்க தங்கலாம் அப்படிங்கிறாப்ல ரெனேரா சொல்றா. இது ஒன்னும் புதுசு இல்ல, இந்த மாதிரி அடிக்கடி டேமன் செய்வார்ல அப்படின்னு சொல்ல, டேமன் இப்படி அடிக்கடி செய்யறது இந்த புழுவுக்கு எப்படி தெரியும்னு ரெனேரா நோட் பண்றா. அப்பதான் இந்த மூஞ்சி பழக்கப்பட்ட மூஞ்சி மாதிரி தெரியுது. season 1ல டேமனும் இந்த புழுவும் உல்லாச விடுதியில இருக்கும்போது ரெனேரா பாத்திருப்பா. அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஞாபகம் வந்துருச்சு, டேமனோட குழந்தைய கூட நீ வயித்துல சுமந்துகிட்டு இருக்கிறதா செய்தி இருந்ததே அப்படின்னு பேச, அது போறலிங்கிறா. உன்ன மாதிரி ஆட்களை நம்ப முடியுமான்னு ரெனேரா கேக்குறா. நீங்க நம்புறதோ நம்பாததோ உங்க விஷயம், ஆனா நான் உங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்கல. நான் கிங்ஸ் லேண்டிங்க்கு இழுத்து வரப்பட்டவ, யுத்தத்துல இருந்து, யுத்தத்தோட விளைவுகளால அப்பா அம்மா இழந்து இழுத்து வரப்பட்டவ. அங்க பசி பட்னி கிடைச்ச வேலையெல்லாம் பண்ணா, திருண்ணா, உடம்ப வித்தா, இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது நாம எல்லாரும் முன்னாடியும் ஒரு வேல்யூபிளா நிக்கணும் அப்படின்னு நினைச்சா. அதுக்காகவே நிறைய கான்பிடென்சியலான ரகசியமான இன்ஃபர்மேஷன்ஸை அவ கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சா. அந்த இன்ஃபர்மேஷன் தான், தகவல் தான் மூலதனம், தகவல் தான் தனக்கு மரியாதை கொடுக்குங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை பயன்படுத்த ஆரம்பிச்சா. அந்த தகவலுக்காக தான் ராஜமாதாவோட அப்பன் இவளை பயன்படுத்தினான். அந்த தகவலுக்காக தான் நம்ம டேமன் இங்க பயன்படுத்துறான். ஆனா அவர்களுக்குள்ள ஒன்னும் பெரிய வித்தியாசத்தை நான் பார்க்கல அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றா. உங்க புருஷனோட வாக்கை நீங்க காப்பாத்துங்க, எனக்கு விடுதலை கொடுங்கன்னு கேட்டா நான் கொடுத்துருவேன். ஆனா நான் ஓகேன்னு சொல்றேங்கிறதுக்காக என் புருஷன் டேமன் ஒண்ணு என் பேச்சை கேட்பான்னு எந்த கேரண்டியும் கிடையாது, நீ போகலாம்னு அனுப்பிச்சு வச்சிடறாங்க. கிங்ஸ் லேண்டிங்ல தெருக்கல்ல ஒரு ஆளு சுத்தி திரியிறாரு. ஒரு அம்மா பதறி ஓடியாயி என் மகன் போயிட்டே அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா ஏகப்பட்ட பேரு தூக்குல தொங்குறாங்க. நீங்களே கணிச்சிருக்கலாம் இங்க தூக்குல தொங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் யாரா இருக்கும்னு. எலி பிடிக்கிறவங்க. அரண்மனையில எலி பிடிச்சுக்கிட்டு இருந்தா அத்தனை பேரையும் தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. காரணம் என்னன்னா இவங்கள ஒருத்தன் அந்த குழந்தையோட சாவுக்கு காரணம். அந்த பயலோட பேர் தெரியாது. அதனால என்ன, மொத்த எலி பிடிக்கிறவங்களையும் கொன்னுடுவோம்னு சொல்லிட்டு மன்னர் உத்தரவு போட்டிருப்பார் போல தெரியுது. எல்லா பெத்தவங்களோட பாவத்தையும் இப்போ மண்ணை மூட்டையை கட்டி அவன் முதுகுல சுமக்க ஆரம்பிச்சுட்டான். கட் பண்ணா இந்த பக்கம் தாத்தா வேகமா வராப்ல அரண்மனைக்கு. மன்னரோட ரூமுக்குள்ள வந்ததும் கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. ஏண்டா என்னடா பண்ணி வச்சிருக்கிற, அதுவும் என்கிட்டயோ இல்ல நம்மளோட வட்டமேசமா நாடு ஸ்மால் கவுன்சில் கிட்டயோ எதையுமே கேட்காம எப்படி அந்த ஒரு முடிவு பண்ணலாம், எதுக்குடா அத்தனை பேரை கொலை பண்ணி தொங்க விட்டுருக்கிறேன்னு கேட்டா அவங்க எல்லாம் எலி பிடிக்கிறவங்க, இவங்கள ஒருத்தன் அந்த தப்புக்கு துணை போயிருக்கிறான், அவன் பேர் தெரியாது, அதனால மொத்த பேரையும் கொன்னு தொங்க விட்டதா சொல்றாரு. அடா பாவி, ஒரு ஆளை கண்டுபிடிக்க வக்கில்லன்னா அத்தனை பேரையும் கொல்லுவியா? அதுவும் கொன்னு அரண்மனை வாசலைய தொங்க விடுவியா? உன் குழந்தை செத்து போச்சே, அந்த குழந்தையுடைய பாடியை வச்சு மக்களோட ஆதரவை திரட்டணும். இப்ப அந்த ஆதரவு மேல மண்ணை போட்டுட்ட. அது மட்டுமா, உன் பொண்டாட்டி உன்னோட அம்மா அத்தனை பேரையும் ஊர்வலத்துல உட்கார வச்சு பொருட்காட்சியில அனுப்புறாப்புல அழுக வச்சு அமிச்சேன். போமாட்டேன்னு சொன்னாங்க, இருந்தாலும் உட்கார வச்சு அமிச்சேன். அவங்க தியாகம் பண்ணி சேர்த்து வச்ச ஆதரவு அது மேல மண்ணு போட்டுட்ட. இப்போ ஊர்க்காரங்க எல்லாம் ரெனேரா உன் குழந்தைய கொன்னுடுச்சு அப்படிங்கிற அந்த மேட்டரை பத்தி பேச மாட்டாங்க. நீ இத்தனை எலி பிடிக்கிறவங்களை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு உன்னை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. எல்லாத்துலயும் மண்ணை கொட்டிட்டியடா பாவி, அறிவு இருக்கா, முட்டாப்பைய முட்டாப்பைய, இப்பதாண்டா உங்க அப்பன் எவ்வளவு புத்திசாலி, அவனை பத்தி நினைக்க தோணுதுடா அப்படின்னு பேச ஆரம்பிக்க, எங்க அப்பா புத்திசாலி நீங்க நம்புறீங்கல்ல, அதே புத்திசாலி அப்பன் தான் அவருக்கு பிறகு எனக்கு இந்த மன்னர் பதவியை கொடுத்தார், சாகும்போது என்ன மன்னராக்கணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்ல, தாத்தா மன்னருக்கு அடுத்த ஹேண்ட் பதவின்னு சொல்லுவோம்ல, அந்த பதவியில இருக்கிற தாத்தா சிரிக்கிறார். டேய் அப்படியாடா நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற முட்டா பயலே அப்படிங்கிறார். ஏன்னா உண்மையிலேயே சாகர தருவாயில அந்த முன்னாள் மன்னர் தான் பொண்ணான ரெனேராவுக்கு தான் அந்த பதவி போய் சேரணும்னு ஆசைப்பட்டார். சாகர தருவாயில ஏகான்னு தெரியாத்தனமா இந்த பேரை புலம்பி தொலைய தாம் புள்ள ஏகாங்கிற இதோ இந்த முட்டாள் மன்னே இவனுக்கு மன்னர் பதவி போகணும்னு ராஜமாதா ஃப்ரெண்டுகாரியாவ ஆசைப்பட்டுவிட்டு கடைசி நேரத்துல தன் பிள்ளைக்கு தான் சிம்மாசன சொந்தம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டார். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த தாத்தா, இந்த ஹேண்ட் இவர் தான். இவர் மட்டும் லைட்டா அந்த இடத்துல ட்விஸ்ட் பண்ணி தான் பொண்ணை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி நம்ம பிள்ளைக்கே சிம்மாசனத்தை கொடுத்துருவோன்னு ஒரு முடிவு பண்ணி எல்லா கூத்தையும் பண்ணது இவர் தான். இந்த கூத்தெல்லாம் மன்னனுக்கு தெரியாதுல்ல, குட்டி கலாட்டா பண்ணி தான் தனக்கு பதவி வந்ததுன்னு போடா முட்டா பையலன்னு சொல்லிட்டு வெளியில போக டப்புன்னு கோவப்பட்டு, என்ன அடிக்கடி என்ன திட்டிகிட்டே இருக்கிற, நீ என்னோட ஹேண்டு கிடையாது, எங்க அப்பாவோட ஹேண்டு தான் நீ, என்னோட ஹேண்டை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், உன் சட்டையில குத்தி வச்சிருக்க அந்த பதக்கத்தை இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருங்கிறாப்ல. தாத்தாவுக்கு கோபம், இன்னும் திட்டுறாரு, நீ பண்றதெல்லாம் முட்டாள்தனம், இப்போ யுத்தம் வேற வரப்போகுது, இந்த சூழல்ல ஒரு ஹேண்டு இல்லாம நீ இருக்கிறது ஒரு அறிவு சார்ந்த ஒரு முடிவா நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டா, யார் சொன்னா ஹேண்டு இல்லைன்னு, இதோ இந்த தளபதி தான் இனிமே என்னோட ஹேண்டு. யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடியேவே ரணேராவை கொல்றதுக்காக நம்ம ரெட்டையை இங்க இருந்து அங்க அமுச்சு வச்சிருக்கிறாப்ல. உங்களை மாதிரி 100 களத்துக்கு சமம் இந்த தளபதி, இனிமே இந்த தளபதி தான் என்னோட புது ஹேண்டுன்னு சொல்லிவிட்டு ஹேண்டு பறக்கத்தை தூக்கி போட சொல்ல அவர் எரிஞ்சிட்டு அப்படியே சோகமா போயிடுறார். அங்க கட் பண்றோம். இங்க டிராகன் ஸ்டோன்ல புழுவை மறுபடியும் காட்டுறாங்க. நீ இருக்கிற இடத்துல ஒண்ணும் இல்ல ஒரு ஆபத்தை தான் உணர்றதா ரெனேரா சொல்றா. இருந்தாலும் இவ கிங்ஸ் லேண்டிங்ல இருந்து இந்த டிராகன் ஸ்டோனுக்கு ஏன் ஓடி வந்தா தெரியுமா? இவளோட வீடை கஷ்டப்பட்டு இவ சேர்த்து சேர்த்து உருவாக்குன எல்லாத்தையுமே நம்ம தாத்தா எரிச்சிருவார். ஏன்னா இவளால நாளை பின்ன பிரச்சனை வரக்கூடாதுன்னு கொல்ல பார்த்தாரு. அதுக்கு பயந்துகிட்டு தான் அங்க இருந்து இவ ஓடியாந்துருப்பா. டேமன் கொடுத்த வாக்க நான் நிறைவேத்துறேன், உனக்கு விடுதலை, நீ போகலாம் அப்படின்னு விடுதலை கொடுத்துறாங்க ரெனேரா. கூடயே ரெட்டையும் கூட்டு வந்திருப்பாங்க. இந்த ரெட்டை கிட்ட நீ இவளை கூட்டு போ, துறைமுகத்துல நம்ம கப்பல் ஒண்ணு நிக்கும், அதுல இவளை ஏத்தி விடு, நல்லபடியா அவளை அமுச்சு வை அப்படின்னு உத்தரவு போட ரெட்டையும் சரின்னு ஒத்துக்கிறார். ரெட்டை ஒரு காவலாளியை போட்டு இந்த பொண்ணை நல்லபடியா துறைமுகத்துல கொண்டு போய் விட்டுடுவா அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டு அமுச்சு வச்சிருப்பாப்ல. அந்த காவலாளியோட புழுவும் சேர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. துறைமுகத்து பக்கம் போக அதே சமயம் துறைமுகத்திலிருந்து சில பேரு அரண்மனைக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வர்றதுல ஒரு ஆளா ரெட்டை வர்றான். யார் அமிச்ச ரெட்டை அது? டிராகன் ஸ்டோன்ல இருந்து மன்னரும் தளபதியும் அமுச்சு வச்ச ரெட்டை. ரெனேராவை போட்டு தள்ளுறதுக்காக வர்ற ரெட்டை. இதை நம்ம புழு பாத்துறா. உள்ள காவலாளியை போட்டு நல்லபடியா அமுச்சு வைக்க சொன்ன அந்த ரெட்டை உள்ள இருக்கிறான். இவன் யாரா இன்னொருத்தவன் அவரை மாதிரியே ஒரு ஆள் உள்ள வர்றான். இவங்க தான் ரெட்டை பறவையாச்சே, இது எல்லாம் அந்த புழுவுக்கு தெரியும். அதனால சரி சுதந்திரம் கிடைச்சிருச்சே போலாமேன்னு யோசிக்காம ஒரு நிமிஷம் சொல்லிட்டு நிக்கிறா. அரண்மனை காவலர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரெட்டை வரதை பார்த்துட்டு, சார் நீங்க அரண்மனைக்குள்ள இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல, நீங்க வெடிப்பா இருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்றதுக்காக தான் உங்களுக்கே தெரியாம நான் வெளியில போனேன், இனியாவது ரொம்ப கவனமா இருக்கணும், என்ன கதவை திறங்கன்னு சொல்லிவிட்டு இவன் உள்ள போறான். இங்க ரெனேரா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கிறா. ரெனேராவோட ரூமை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கிறான். வர்ற வழியில பார்த்தா எதுக்க நம்ம ரெட்டை நடந்து வந்துட்டு இருக்கிறான். ஐயோ நேர்ல பார்த்தா மாட்டிப்போமேன்னு சகோதரனோட கண்ணில் படாம தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாப்ல. அவன் போன பிறகு ஹெல்மெட்டை கழட்டிட்டு அவன் போயிட்டாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஏதோ ஒரு கதவு, அந்த கதவை தாழ்பா போட்டு பூட்டுறாரு. ரெனராவோட பாதுகாப்புக்காக ஒரு மெய்க்காவல் வீரர் இங்க இருப்பாரு. அவரை போய் எப்பா நீ ரொம்ப நேரம் நிக்கிற, நீ போ, நான் பாத்துக்கிறேன்னு அவர் அமுச்சு வச்சுட்டு அவன் அங்க நின்னுக்கிறான். இந்த பக்கம் ரெனேராவோ தூங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தூக்க வரல. ஒரு வேலைக்கார பொண்ணு பக்கத்துல தான் நிக்குது. திடுதுப்புன்னு பார்த்தா டப்புன்னு உள்ள வந்து கதவை சாத்திட்டு கையில வாள் எடுக்கிறான். இவங்க ஒரு செகண்ட் ஆடி போறாங்க. என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அருவாவெடுத்து ரெனராவையே கொலை செய்வதற்காக இந்த ரெட்டை வரான். அதே சமயம் கதவை திறந்துகிட்டு நம்ம ரெட்டை உள்ள புகுந்துட்டாரு. வேண்டா இந்த பாவத்தை பண்ணாத அப்படிங்கிறாப்ல. பாவம் பண்ணது நீதாண்டா, துரோகம் பண்ணது நீதாண்டான்னு அவன் சொல்றான். அப்பையும் ராணியை வெட்ட போவான் பாருங்க, குறுக்கால கத்திய விட்டு இவரு காப்பாத்துறாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேப்ல ரெனேரா வேலைக்காரி கிட்ட போய் வெளியில யாராவது ஆள் இருந்தா கூட்டுவான்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. வேலைக்காரியும் வெளியில ஓடிடுறா. நம்ம பையில தள்ளி விட்டுவிட்டு மறுபடியும் ராணியை வெட்ட போவான். அதுக்குள்ள உசாராயி அவரு சண்டைக்கு வர்றாரு. ராணிக்கு பக்கத்துல ஒவ்வொரு முறையும் நெருங்கி நெருங்கி சண்டை போடுறான், கொலை பண்ண பாக்குறான். ஒவ்வொரு முறையும் அதை நம்ம பையன் தடுத்துக்கிட்டே இருக்கிறான். வெளியில இருந்து அந்த மெய்க்காவல் வீரன் அவன் ரெஸ்ட் எடுக்க போலாம்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டிருப்பான் போல. வேலைக்காரி சொன்னதும் குடு குடுகுடுன்னு அவர் ஓடிறார். ராணியை காப்பாத்தி கொல்லப்புறத்து டோர் மூலியமா வெளியில கூட்டு போலான்னு பார்த்தா அந்த டோரை தான் நம்ம பையன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளிப்பக்கமா பூட்டி வச்சிருக்கிறான். இப்போ ரெனேராவால வெளிப்பக்கமா அந்த பக்கத்துல போக முடியல பாவம். இப்ப வந்த மெய்க்காவல் வீரனுக்கு என்ன டவுட்னா, இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறது ரெண்டு பேர்ல நம்ம ரெட்டை யாரு அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. இங்க என்னன்னா ஒருத்தனோட கழுத்தை பிடிச்சி இன்னொருத்தவர் நெரிச்சுக்கிட்டு இருக்கிறார். நாம ஒன்னா பிறந்தமடா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆனா நீதானடா பிரிச்சேன்னு இன்னொருத்தவன் சொல்றான். இருந்தாலும் இன்னும் உன் மேல எனக்கு பாசம் இருக்குன்னு கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கிறவன் சொல்லுவேன். அப்போன்னு பார்த்து அவரோட காலில் அடிபட்டு இருக்குமா, அந்த காயத்துல கையை வச்சு நோண்டி விட்டுருவான். அப்படியே பொத்துன்னு ஒரு கீழே விழுந்துடுறாரு. அந்த பக்கம் வாள் கிடக்குது, வாளை எடுக்க முயற்சி பண்றாரு. வாளை எடுத்துட்டு அப்படியே வெட்ட வருவான் பாருங்க. இன்னொருத்தவன் கத்தி எடுத்து அப்படியே பாத்திடுறாங்க. குத்தும் போது கூட அழுதுகிட்டே தான் கத்தியால குத்துறாரு. ஏன்னா சாகிறது உடன்பிறப்பாச்சே. அடுத்து ஜெயிச்சவரு ரெனேராவை பாக்குறாப்ல. இப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், அங்க ஒருத்தன் எலி பிடிச்ச 20 பேர்ல எவன் துரோகம் பண்ணான்னு தெரியாம 20 பேரையும் கொன்னா மண்ண. இங்க ஒருத்தன் தான் இப்ப உயிரோட வந்து நிக்கிறான். ஆனா இவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது ராணிக்கு தெரியாது. ராணி என்ன முடிவெடுப்பாளோ அப்படின்னு நம்ம பாத்துக்கிட்டு இருந்தா அதுக்கு முன்னாடி அவன் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வாளை அப்படி தரையில வச்சு வாள் மேல அப்படியே குதிக்கிறான். இல்ல வேண்டான்னு, ஏன்னா இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல எரிக் வேண்டாம் அப்படின்னு இவ சொல்லுவா. ஆனா அதுக்குள்ள கத்தி குத்து வாங்கி நம்ம பயலும் அப்படியே அங்க சாக கிடக்குறான். ரெனரா பார்த்து வருத்தப்படுறா, அழுகிறா. ஏன்னா இவங்களோட பாதுகாப்புக்கு இவன் தான் பொறுப்பு. சத்திய பிரமாணம் செஞ்சுதான் இங்க இந்த வேலைக்கு அவன் சேர்ந்திருப்பான். டேமன் கிட்ட தான் உசுர கொடுத்தாவது ரெனேராவுக்கு ஆபத்து இல்லாம பாத்துப்பேன், உண்மையா அடுத்த சிம்மாசனத்துல உட்காருவதற்கு மன்னரால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ரெனேரா தான் அப்படின்னு ரெனேராவுக்காக வேலை பார்க்கறதுக்காக வந்த ரெட்டை இது. ஆனா தன் உருவ ஒற்றுமையே இங்க ஆபத்துக்கு காரணமா போயிடுச்சுன்னு உசுர விட்டுட்டான் பாவம். இந்த பக்கம் கிங்ஸ் லேண்டிங்ல தான் பொண்ணுகிட்ட தாத்தா ஹேண்டு பதவியை இழந்தார்ல, அவரு புலம்பி தெளிட்டு இருக்கிறார். உன் புள்ள முட்டா பைய பழி வாங்குறேன் பழி வாங்குறேன்னு துடிச்சிட்டு இருக்கிறான். கூடவே அந்த தளபதி அவனும் எப்பவுமே தன் கைபலத்தையும் கத்தியின் பலத்தையுமே நம்புறவங்க. அவங்களுக்கு இந்த அரசியல் விளையாட்டெல்லாம் தெரியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டி கௌரவத்துக்காகவும் பழி வாங்கிட்டேங்கிற பேருக்காகவும் நாட்டை எப்படி குட்டிச்சோறு ஆக்க போறாங்கன்னு தெரியல. இதையெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு மனசு இல்ல, நான் பேசாம என் சொந்த ஊரு ஹைட்டவருக்கே போக போறேங்கிறாரு ஓட்டோ ஹைட்டவர். அப்போ பொண்ணு, இல்ல நீங்க போக வேண்டாம், நீங்க வேணும்னா ஹை கார்டனுக்கு போங்க, மலை தேசம் நினைக்கிறேன், அந்த மலை தேசத்துக்கு போங்க, அவங்களோட ஆதரவை கோருங்க, யுத்தத்துக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பை the time நீங்க ஆதரவெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரதுக்குள்ள நான் என் பிள்ளை கிட்ட சொல்லி வைக்கிறேன், அவன் டென்ஷனை குறைச்சு வைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறா. இவரும் சரி நல்ல ஐடியா தானே யோசிக்கிறாரு. அதே சமயம் பக்கத்துல அப்பா கையை பிடிச்சு, அப்பா நான் ஒரு பாவம் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்றா. எதை பத்தி சொல்ல போறா தெரியுமா? சொல்ல வந்திருப்பா அப்படிங்கிறது என்னோட கணிப்புனா தளபதியோட இவ வச்சிருக்கிற அந்த தொடர்பை பத்தி. ஆனா இவரோ இல்ல அதை பத்தி நான் எதுவும் நான் கேட்க விரும்பல அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த அம்மா அங்க இருந்து கிளம்பிடுச்சு. கிளம்புன இந்த அம்மா விறுவிறுன்னு தான் பிள்ளையோட ரூமுக்கு தான் போகுது. மண்ணங்கிட்ட போய் பேசுவோம், என்னடா நீ பண்ணது தப்புடான்னு எடுத்து சொல்லுவேன்னு வந்தா அங்க அவன் யாரும் பார்க்காத மாதிரி ரூமுக்குள்ள உட்காந்து ஓன்னு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்பதான் தான் புள்ளையோட சாவுக்காக அவன் அங்க கலங்கிட்டு இருக்கிறான்னு தெரியுது. அழுதுகிட்டு இருக்கவன்ட்ட என்னத்த பேசுறேன்னு சொல்லிவிட்டு இவங்க மறுபடியும் இவங்களோட ரூமுக்கே வராங்க. இங்க வந்து பார்த்தா அந்த அம்மாவுக்கு முன்னாடியே உட்காந்து ரெடியா காத்துக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம தளபதி. அதான் புது ஹேண்டு காத்துக்கிட்டு இருக்கிறேன். இதுகளோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையான்னு நினைக்கிறேன். இதோட இந்த பார்ட்டும் முடியுது. அடுத்து மறுபடியும் திங்கக்கிழமை மூணாவது பாகத்துல சந்திக்கிறேன். Thank you.